அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்கினத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்குரியவனும் லாபம் மற்றும் வெற்றி ஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்துக்குரியவனும் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவனும் ஒன்றாக இணைந்து அந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே எதிர்பாராத செலவுகளும் ரகசிய செலவுகளும் உண்டாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே பதினொன்றாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக இணைந்து, சனியும் குருவும் ஒன்றாக இணைந்து மேஷம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள், ரகசிய செலவுகள் ஏற்படும், உண்டாகும். அதுபோலவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒன்றாக இணைந்து, குருவும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத செலவுகள், ரகசிய செலவுகள் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே ஏற்படும், உண்டாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஒன்றாக இணைந்து, செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த மிதுனம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக இணைந்து, சுக்கிரனும் புதனும் ஒன்று சேர்ந்து கடகம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் வாழ்க்கையிலே ஏற்படும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து, புதனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து அந்த சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே எதிர்பாராத செலவுகள், ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும்.
அதுபோலவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து சந்திரனும் சூரியனும் ஒன்று சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக இணைந்து சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்து அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே இருந்தால் துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய ரிஷபத்திலே சூரியனும் புதனும் ஒன்றிணைந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும். அதுபோலவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து விருச்சிகம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியுமாகிய புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே புதனும் சுக்கிரனும் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும். அதுபோலவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒன்றாக இணைந்து தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றிணைந்திருந்தால், தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு, அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும். அதுபோலவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் பன்னிரெண்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாயும் குருவும் ஒன்று சேர்ந்து அந்த மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு வாழ்க்கையிலே எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும்.
அதுபோலவே கும்பம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் தனுசு, பன்னிரெண்டாம் இடம் மகரம். பதினொன்றாம் இடத்திற்கு தனுசுக்கு அதிபதி குரு பகவான், பன்னிரெண்டாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே குருவும் சனியும் ஒன்றாக இணைந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய கன்னியிலே இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவன் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே குருவும் சனியும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத செலவுகள் மற்றும் ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும். அதுபோலவே மீனம் லக்னத்திலே பிறந்தவன் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியும் சனி பகவானே, பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஆகிய கும்பத்திற்கு அதிபதியும் சனி பகவானே என்பதனாலே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே துலாத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த எட்டாம் இடத்திலே துலாத்திலே அந்த சனி பகவான் உச்சபலம் பெறுகின்றார் என்றாலும் கூட மீனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவானே, பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவானே என்றாலும் என்பவன் அந்த எட்டாம் இடமாகிய துலாத்திலே உச்சபலம் பெறுகின்றார் என்றாலும் கூட பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி ஒன்றிணைந்து எட்டாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு எதிர்பாராத ரகசிய செலவுகள் உண்டாகும் என்ற வகையிலே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத ரகசிய செலவுகள் உண்டாகும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக இணைந்து அந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் பதினொன்றாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அந்த லக்ன அந்த இடத்திற்கு அதிபதிகள் யார், அவர்கள் எட்டாம் இடத்திலே எங்கே சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே எதிர்பாராத செலவுகளும் ரகசிய செலவுகளும் உண்டாகும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதுவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.